ஒரு செய்தியை படிக்க ஆரம்பித்தால் எப்படியும் 10 செய்தி எங்களை கடந்து விடுவதற்குள் 5 செய்திகள் போதைப் பொருள் தொடர்பான செய்திகளாக இருப்பது இலங்கையினுடைய தினசரி நடக்கின்ற விஷயமாக மாறியிருக்கிறது. போதைப் பொருளை பிடிக்கிறார்கள், பிடிக்கிறார்கள், கைது செய்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் முற்படுத்துகிறார்கள். ஆனால் போதைப் பொருள் பாவனை குறைந்த பாடில்லை, போதைப் பொருளை கடத்துகின்றவர்களுடைய எண்ணிக்கையும் குறைகின்ற மாதிரி தெரியவில்லை, அதிகரித்துக் கொண்டேதான் செல்கிறது. பொலன்னறுவையில் ஒரு சம்பவம் நேற்றைய தினம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. 28 வயதை நிரம்பிய ஒருவர் மோப்பநாயின் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் வந்து ஒரு கேஸில் அவர் கைது செய்யப்பட விசாரணை செய்கின்ற போது இரண்டாவது வழக்கையும் பதிவு செய்கின்ற அளவுக்கு அவருடைய நடவடிக்கை இருந்திருக்கிறது. 28 வயது நிரம்பிய ஒரு இளைஞர் 30,24,900 ரூபாய் அதிக ஒரு தொகை பணத்தை தன்னுடன் வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது பொலன்னறுவ பெந்திவெவ மனம்பிட்டி என்ற இடத்தில் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையில் தான் இது தெரிய வந்திருக்கிறது. பொலனறுவை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்படுகின்ற போது அவரிடம் 2 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஹெரோயின் போதைப் பொருள் அல்லது இந்த போதைப் பொருள் விநியோகம் மூலமாகத்தான் அவர் இந்த பணத்தை சம்பாதித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 30,24,900 என்பது சாதாரணமாக நடமாடி திரிகின்ற ஒருவருடைய கையில் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அவர் இன்னும் எத்தனை விதமான பெரிய பெரிய தொடர்புகளோடு இருந்திருப்பார், அல்லது பெரிய பெரிய தொகைகளை கைமாற்றி இருப்பார், அல்லது இதைவிட எத்தனை பன்மடங்கான போதைப் பொருள் பெறுமதியுடைய தொகையை விற்பனை செய்திருப்பார் அல்லது வாங்கியிருப்பார் என்று போலீசாருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். எனவே பொலன்னறுவை போலீசார் நேற்றைய தினம் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இன்னும் அந்த பொலனறுவை பகுதியில் இருக்கின்ற இவரோடு சம்பந்தப்பட்ட அல்லது இவருக்கு இலங்கையில் ஏனைய பாகங்களில் இருக்கின்ற யாரோடாவது தொடர்புகள் இருக்கிறதா, இவர் எந்த கும்பலை சேர்ந்தவர் அல்லது யார் மூலமாக இந்த மாதிரியான பெருமதி மிக்க பணத்தை வைத்திருந்தார் அல்லது இந்த ஹெரோயின் போதைப் பொருளை தம்பசம் வைத்திருந்தார் என்கின்ற விதத்தில் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. எனவே இலங்கையை இனிமேல் போதைப் பொருளே இல்லாத ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அரசாங்கமும் அதிகாரிகளும் முக்கியமாக கடமையில் ஈடுபட்டு இறுக்கமாக தங்களுடைய சட்ட திட்டங்களை கொண்டு வந்து கைதுகளை அடிக்கடி செய்து கொண்டிருந்தாலுமே இப்படியான சம்பவங்களும் எங்கள் மத்தியில் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையோடு இப்படியான போதைப் பொருள் வியாபாரிகளையும் கடத்தல் மன்னர்களையும் கைது செய்வதற்கு போலீசாருக்கு உதவி செய்தால் நிச்சயமாக இலங்கை எதிர்காலம் என்பது வளமானதாக, ஆரோக்கியமான, நல்ல படித்த பண்புள்ள சமூகத்தை காணக்கூடியதாக இருக்கும். அப்படி செய்வதற்கு பொதுமக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டியது முக்கியமானது.